கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக அப்போஸ்தலரின் புத்தகம் 18வது அதிகாரம் வசனம் 25ஐ வாசிக்கின்றேன். நன்றாய் கவனியுங்கள். அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாயிருந்து ஆவியில் அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதம் பண்ணி கொண்டு வந்தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவன் தேவனுக்காக வைராக்கியமாய் ஊழியம் செய்தான். அவன் ஆவியில் அனல் உள்ளவனாய் அவன் காணப்பட்டான். அவனுடைய ஊழியத்தை நீங்கள் பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, ஒரு அனலுள்ள ஒரு ஊழியம் செய்தான், ஒரு அனலுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். பவுலுடைய வாழ்க்கை எனக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய சாட்சியாய் அல்லது ஒரு பெரிய பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு இராணுவ தளத்தில் ஒரு பெரிய பீரங்கி பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தது. எல்லோரும் அந்த பீரங்கியை ஆச்சரியமாய் அதிசயமாய் பார்த்து கொண்டு வந்தார்கள். பீரங்கி என்பது ஒரு பெரிய நாசக்கருவி என்பதை மனதில் வைத்து பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு இராணுவ வீரன் வந்தான். அந்த பீரங்கியிலே வெடிமருந்தை நிரப்பினான். இன்னொரு இராணுவ வீரன் வந்தான். அவன் அந்த பீரங்கிலே குண்டுகளை வைத்தான். அப்படி இருந்தும் அந்த பெரிய பீரங்கியானது அசைவற்று கிடந்தது. அனலும் இல்லை, ஆவியும் இல்லை. அந்த பயங்கரமான பீரங்கி அசைவற்று கிடந்தது. இன்னொரு இராணுவ வீரன் வந்தான். அந்த பீரங்கிலே அவன் அந்த தீயை வைத்தான்.
அது பயங்கர சத்தமாக அந்த குண்டுகள் அது வெளியே பாய்ந்து வெடித்தன. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதே போலதான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையும் காணப்படுகிறது. நம் சமுதாயத்திலே ஒரு பெரிய ஆட்களாக இருக்கலாம், அந்தஸ்தில் இருக்கலாம், ஒரு பெரிய பதவியில் இருக்கலாம், ஏன் ஒரு பெரிய ஊழியக்காரனாக இருக்கலாம், பிரசங்கியாக இருக்கலாம், ஒரு சபையின் தலைவராக இருக்கலாம். ஆனால் ஆவியில் அனல் இல்லாவிட்டால், உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியின் அக்கினி இல்லாவிட்டால், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அசைவற்று காணப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பீரங்கியை போலதான் நானும் நீங்களும் காணப்படுவோம். பவுல் ஆவியில் அனல் கொண்டு ஊழியம் செய்தார், அவர் வாழ்ந்தார். அதே போல பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரால் நானும் நீங்களும் நடத்தப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று வாழ வேண்டும். இல்லாவிட்டால் பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசை, அவருடைய தூண்டுதல், உணர்வு, அவருடைய அபிஷேகம் இல்லாமல் நாம் வாழ்ந்தோம் என்றால் அசைவிட்டு காணப்படக்கூடிய அந்த பீரங்கியை போலதான் காணப்படுவோம். அதனால் ஒரு புரோஜனம் இல்லை பிரியமானவர்களே. இதை கேட்க அருமையான தேவனுடைய ஜனமே, ஆவியில் அனல் கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறுங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை ஒரு அனலுள்ள வாழ்க்கையாக, எழும்பி பிரகாசிக்கிற ஒரு வாழ்க்கையாக தேவன் மாற்றுவார். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறோம் சாமி. இந்த செய்தி கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆவியில் அனலாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிற ஆண்டவரே, ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்று நாங்கள் வாழ கிருபை தாருங்க ஆண்டவரே. இந்த செய்தி கேட்ட உம்முடைய பிள்ளைகளை விதமாய் ஆசீர்வதிங்க. இந்த நாளுக்குரிய பாதுகாப்பு கொடுங்க. எல்லா பாரங்களையும் சுமந்து கொண்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.